இந்த நாட்டுல கௌரி லங்கேஷ், அருந்ததி ராய், அனிதா பிரதாப் இவங்கெல்லாம் பத்திரிகையாளர். இந்த கரிகாலனும் பத்திரிகையாளர், கல்புர்கி பத்திரிகையாளர், இந்த தெருப்பொறுக்கி கரிகாலனும் பத்திரிகையாளர். விளங்குமா நாடு? முதல்ல கரிகாலன் இந்த 4.5 வருஷ ஆட்சியில இந்த அரசினுடைய ஒரு தவறை சுட்டி காட்டினாருங்க. அவர் சிறந்த பத்திரிகையாளருங்க, அவர் ஒரு பெரிய சமூக போராளிங்க. என்னைக்காவது கல்குவாரிக்கு எதிராக பேசியிருக்காரா? மணல் கொள்ளைக்கு எதிராக பேசியிருக்காரா? என்னைக்காவது இந்த அரசு நடத்தக்கூடிய ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக எல்லாரையும் கேள்வி கேட்பாரு. என்னைக்காவது அமைச்சர் நோக்கி கேள்வி கேட்டிருக்காரா? தூய்மை பணியாளர் விவகாரத்தில் சேகர் பாபு நோக்கி இந்த இவருடைய மைக் நீண்டுச்சா? இல்ல மேயர் பிரியாவை நோக்கி கரிகாலனுடைய மைக் நீண்டுச்சா? இல்ல இந்த ஆளுங்கட்சியினுடைய ஏவாவேலை நோக்கி, KN நேருவை நோக்கி, மகேஷ் பொய்யாமொழியை நோக்கி என்னைக்காவது நின்றுருக்கா? இந்தியாவோட சுதந்திரம் அடைஞ்சு நடந்த தேர்தல்கள்ல இதுவரைக்கும் மொத்தமாக 4.5 லட்சம் கோடி கடன். திமுக ஆட்சிக்கு வந்து 5 லட்சம் கோடி கடன். 5 லட்சம் கோடி கடனை வாங்கி நீங்க என்னென்ன சாதனை பண்ணிருக்கீங்க? திமுகவோட தேர்தல் அறிக்கை 504 தேர்தல் அறிக்கையில என்னென்ன பண்ணிருக்கீங்க, என்னென்ன பண்ணல? என்னைக்காவது கரிகாலன் இந்த ஆளுங்கட்சி நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரா? கிடையாது. ஆளுங்கட்சியினுடைய ஊதுகுழலாக இருந்து, ஆளுங்கட்சியினுடைய பெய்டு ஏஜெண்டா இருந்து இவர் நடத்துறதுக்கு பேர் பத்திரிகையாங்க, இவர் நடத்துக்கு பேர் ஊடகமாங்க. இவர் எப்படிங்க பத்திரிகையாளர் மன்றத்தை நீங்க சேர்க்க முடிஞ்சது? எப்படி சேர்த்தீங்க? நீக்கினதை முதல்ல விடுங்க, எப்படி சேர்த்தீங்கன்னு கேட்கிறேன்.